பிள்ளைங்க இன்றைக்கி கேசரி செஞ்சு தாங்கம்மான்னு கேட்டாங்க. நானும் சரிம்மா பண்ணி தரேன்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தாச்சு. அதுக்கு நான் 1.5 கப் ரவை எடுத்தேன். சீனி வந்து நான் எனக்கு தேவைக்கு போட்டிருப்பேன். ரெண்டாவது தேவையான போட்டுருவேன். எனக்கு அந்த அளவுகள்லாம் கரெக்டாலாம் தெரியாது. ரவையை நல்லா நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். நான் அந்த ஒரு கையில் மொபைலை வச்சுட்டே எடுக்கும்போது அந்த ரவை வந்து கொஞ்சம் போடும்போது திட்டு திட்டு ஆயிடுச்சு. கொஞ்சம் உருண்டு உருண்டு கட்டி பிடிச்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள். ஆனால் கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டேன். ரெண்டாவது ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. எப்படி தான் நம்ம சொதப்பி செஞ்சு கொடுத்தாலும் பிள்ளைங்க வந்து நல்லா இருக்குமான்னு சாப்பிட்டது ஒரு பெரிய வரம் தான். ஆனால் இன்றைக்கி நிஜமாகவே கேசரி நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்து நல்லா இருந்துச்சு. ஒரு கை எடுத்து போட்டும் நல்லா கட்டி விழுந்து நான் கரண்டி எடுத்து நான் சரி பண்ணி விட்டுட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.